நம்ம இப்போ 10th ஸ்டாண்டர்டோடைய public question paper pattern எப்படி இருக்குன்றதை இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம இப்போ பார்க்குற கொஷின் பேப்பர் தமிழ். தமிழ் வந்து பப்ளிக் கொஷின் பேப்பர் இப்போ பார்த்துட்ருக்கோம். இதில் பார்ட் 1 பார்த்தீங்கன்னா 1 மார்க் கேட்டிருக்காங்க. 13 1 மார்க் கண்டிப்பாக புக் பேக்லேருந்து வந்துடும். 1 ஆர் 2 வந்து உங்களுக்கு புக்குள்ளேருந்து வந்துடும். மொத்தம் 15 1 மார்க்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணணும். பார்ட் 2 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவினா கேட்டிருக்காங்க. மொத்தம் 6 குருவினா கொடுத்து அதில் 4 ஆன்சர் பண்ண சொல்லியிருக்காங்க. அந்த 6ல் 1 வந்து உங்களுக்கு கம்பல்சரி கொஷின்ஸு. எனக்கு கம்பல்சரியே தெரியல, ஆனால் மற்ற கொஷின்ஸ் எல்லாமே ஆன்சர் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மற்ற 4 எடுத்து எழுதக்கூடாது. கண்டிப்பாக கம்பல்சரி நீங்கள் அட்டன் பண்ணணும். கம்பல்சரி கொஷின் தெரியல அப்படின்னா கொஷினை படித்து பார்த்துட்டு அதுக்கு ரிலேட்டடாக வச்சு ஏதாச்சும் எழுதுனீங்கன்னா அரை மார்க் ஒரு மார்க் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதை ஸ்கிப் பண்ணாதீங்க. பட் கம்பல்சரியை விட்டுட்டு மற்ற 4 கொஷினை நீங்கள் ஆன்சர் பண்ணீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மட்டும்தான் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. லாஸ்ட்டு 1க்கு மார்க் கொடுக்க மாட்டாங்க. பார்ட் 2லே செக்ஷன் பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இலக்கணத்தோடைய 2 மார்க் கொஷின்ஸ் கேட்பாங்க. அதில் உங்களுக்கு 7 கொஷின்ஸ் கொடுத்து 5க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். பார்ட் 3ல உங்களுக்கு சிறுவினா கேட்டிருப்பாங்க. 3 செக்ஷனாக பிரிச்சிருப்பாங்க, ABC. First section பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடையிலேருந்து வரும். 3 கொஷின்ஸ் கொடுத்து நீங்கள் 2த்துக்கு ஆன்சர் பண்ணணும். செகண்ட் செக்ஷன் பார்த்தீங்கன்னா செய்யுள்லேருந்து அதே 3 கொஷின் கொடுத்து நீங்கள் 2க்கு ஆன்சர் பண்ணணும். தேர்ட் பார்ட் வந்து இலக்கணத்துடைய சிறுவினா, அதுலேயும் 3 கொஷின்ஸ் கொடுத்து உங்களுக்கு 2 ஆன்சர் பண்ணுற மாதிரி வரும். இதில் உரைநடையில் பார்த்தீங்கன்னா 2ல் ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு ஒரு பேரா கொடுத்து அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த பேராவை பற்றி ஆன்சர் பண்ணிடுவீங்க. செகண்ட் செய்யுளில் பார்த்தீங்கன்னா 2ல் ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு மனப்பாட பாட்டு வந்துடும். அதே மாதிரி இலக்கணத்தில் பார்த்தீங்கன்னா 2ல் ஒரு கொஷின் வந்து உங்களுக்கு அலகிட்டு வாய்ப்பாடு வந்துடும். ஈஸியாக நீங்கள் இந்த பார்ட்டில் வந்து 9 மார்க் வந்து படிக்காமலே கெட் பண்ணலாம். அலகிட்டு வாய்ப்பாடோடைய ரூல்ஸை நல்லா பார்த்துக்கோங்க. 1 or 2 திருக்குறள்ஸ் எழுதி நீங்கள் இப்போலேருந்தே ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிங்க. அதே மாதிரி மனப்பாட பாட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கரெக்டாக படித்து ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் கமா, குவட்டேஷன், ஆத்தர் நேம் எல்லாத்துக்குமே ஒரு ஒரு மார்க் பிரித்து கொடுப்பாங்க. 3 மார்க்ஸ் தான். நீங்கள் எழுதுகிற பாட்டுக்கு ஒரு மார்க்னா நீங்கள் போடுற கமா, கொட்டேஷன், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஆத்தர் நேமுக்கு ஒரு மார்க் கொடுப்பாங்க. ஸோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அதை எழுதுங்க. உரைநடையில் எப்பயுமே ஒரு பேரா கொடுத்துட்றாங்க, அதுலேயே ஆன்சர் இருக்க போது நீங்கள் பார்த்து எழுதிட போகிறீங்க. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பேலன்ஸ் உள்ள ஒரு ஒரு கொஷின்ஸும் நீங்கள் படிக்கணும். பார்ட் 4ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5 கொஷின்ஸ் கொடுத்துருப்பாங்க. 5க்குமே நீங்கள் ஆன்சர் பண்ணணும். இது எல்லாமே 5 மார்க் கொஷின்ஸு. 38ல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு உரைநடை, ஒரு செயலுடைய ஏபி டைப்பில் ஆப்ஷன்ஸில் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் ஏதோ ஒன்று அட்டன் பண்ணலாம். 39th question பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடிதம், 2 கடிதம் கொடுத்து ஒரு கடிதம் நீங்கள் எழுதணும்.
40th question பார்த்தீங்கன்னா ஒரு இமேஜ் கொடுத்து அதை பற்றி ஒரு 4 லைனோ 5 லைனோ கவிதையாக எழுதுங்க, அந்த மாதிரி கொடுத்துருக்காங்களா. 41 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு form filling, ஏதாவது ஒரு டாபிக் கொடுத்தா அதோடைய form filling வந்து எழுத சொல்லுவாங்க. 42 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டாபிக் கொடுத்து அதோடைய நன்மை தீமைகள் எழுத சொல்லுவாங்க. அது ஏ டைப்பு. பி டைப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இங்கிலீஷ் பேரா கொடுத்து டிரான்ஸ்லேட் பண்ண சொல்லுவாங்க. ஸோ இந்த 4 கொஷினும், அதாவது கடிதம், கவினுரை எழுதுக, form filling, நன்மை தீமைகள், translation, அடுத்து நெடுவினால பார்த்தீங்கன்னா கட்டுரை, இது எல்லாத்துக்குமே நான் வந்து கீ பாயிண்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த லாங் வீடியோட டீட்டெயில்டாக போடுறேன். இதை வந்து நீங்கள் ஜஸ்ட் எழுதி வச்சுட்டு டெய்லியும் திருப்பி பார்த்தாலே போதும். லாஸ்ட் டைமில் உட்காந்து நீங்கள் மக்கப் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக மார்க் இந்த பார்ட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 20 மார்க் வந்து நீங்கள் ஈஸியாக கெட் பண்ணிடலாம். பார்ட் 5 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 நெடுவினா கொடுத்துருக்காங்க. 3 நெடுவினாவுமே நீங்கள் அட்டன் பண்ணணும். ஏபி டைப் 3 கொஷினுமே ஏபி டைப். ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உரைநடையில் ஒன்று, செய்யுள்ள ஒன்று, ஏபி டைப்பில் கொடுத்துருக்காங்களா ஃபஸ்ட் கொஷின். செகண்ட் கொஷின் வந்து 2 துணைப்பாடம் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் ஏதாச்சும் ஒன்று நீங்கள் எழுதிக்கலாம். 45 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 கட்டுரை கொடுத்துருக்காங்க, அதில் ஏதாச்சும் ஒரு கட்டுரை நீங்கள் எழுதலாம். தமிழை பொறுத்த வரைக்கும் அலகிட்டு வாய்ப்பாடு, மனப்பாட பாட்டு, கடிதம், கட்டுரை, கவினுரை எழுதுக, translation, form filling, தென் வந்து நன்மை தீமைகள், இதெல்லாமே புக் பேக் கொஷின்ஸ் தான். இதெல்லாமே ஈஸியாக மார்க் கெட் பண்ணக்கூடிய ஒரு டாபிக். எல்லாத்துக்குமே 5 மார்க் 3 மார்க் எல்லா இந்த டாபிக் எல்லாமே கொஞ்சம் நிறைய மார்க்கை எடுத்து கொடுக்க வேண்டிய டாப்பிக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து லாஸ்ட் டைமில் படிச்சுக்கலாம், இதெல்லாம் ஈஸி தானே அப்படின்லாம் நினைக்காதீங்க. இப்போலேருந்தே அதெல்லாம் நீங்கள் கோ த்ரூ பண்ணிங்கன்னா லாஸ்ட் டைம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஜஸ்ட்டு டெய்லியும் அந்த அந்த கவினுரை எழுதுகவா, அது என்ன அப்படின்றத எடுத்து பார்த்து படிங்க. அது எப்படி எழுதணும்னு பாருங்கள். அழகிட்டு வாய்ப்பாடுக்கு ஒரு 2-3 திருக்குறள் எழுதி ரூல்ஸை படிச்சுட்டு அதை சீர்பிரித்து பாருங்கள். மனப்பாட பாட்டெலாம் வந்து டெய்லி எழுதி எழுதி பாருங்கள், கண்டிப்பாக மறந்து போயிடும். மனப்பாட பாட்டு ஞாபகம் இருக்கும், ஆனால் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் அதில் நிறையா நம்ம பண்ணுவோம். தென் அந்த கமா கொட்டேஷன்லாம் மனப்பாட பாட்டில் விட்டுறாதீங்க. அதே மாதிரி கடிதம், கட்டுரை ரெண்டுத்துக்குமே வந்து நீங்கள் எடுத்து ஒரு புக்கை ரீட் பண்ணுற மாதிரி கடிதம்னா என்ன, என்னென்னலாம் அதில் ஆட் பண்ணும், கீ பாயிண்ட்ஸ் என்னென்ன, எது எதுக்கெல்லாம் மார்க் தருவாங்க அப்படின்றத பாருங்கள். எடுத்து நீங்களே கீ பாயிண்ட்ஸை நோட் பண்ணுங்கள். கட்டுரையெல்லாம் எழுதுறதுக்கு அவங்களே வந்து குறிப்பு சட்டம் கொடுத்துருவாங்க, அதுலேருந்து தான் நீங்கள் எடுத்து எழுத போகிறீங்க. ஸோ அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பு சட்டத்தில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கில் இப்போ நூலகத்துடைய பயன்கள் என்ன அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது அப்படின்னா அதை எடுத்து அதோடைய பயன்கள் என்ன, முக்கியமான வேர்ட்ஸை மட்டும் நீங்கள் எடுத்து நோட் பண்ணி வச்சுக்கிட்டாலே போதும். நீங்கள் கதை எழுதுகிற மாதிரியே எழுதி நடுவில் இந்த கீ பாயிண்ட்ஸை ஆட் பண்ணுங்கள். உட்காந்து வள வள வளன்னு படிக்கிறது, மக்கப் பண்ணுறது, அதையே கொண்டு போய் அதையே கொண்டு போய் ஆன்சர் ஷீட்டில் எழுதாதீங்க. ஒரு துணை பாடத்தை எப்படி நீங்கள் ஒரு கதையாக படித்து உங்கள் ஓன் க்ரியேஷனில் நீங்கள் எழுதுறீங்களோ அதே மாதிரி தான் கட்டுரையும் கடிதமும். அதோடைய கீ பாயிண்ட்ஸை மட்டும் நோட் பண்ணிக்கோங்க, வேறு எதுவுமே வேண்டாம். நீங்கள் எழுதுகிற கதையில் அந்த கீ பாயிண்ட்ஸை நடுவில் ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சாலே போதும். 8 மார்க் தான். அந்த 8 மார்க்குக்கு தகுந்த மாதிரி எழுதுங்க. உட்காந்து 4-5 பக்கம் நான் கட்டுரை எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாமில் நெடுவினா 8 மார்க்கு நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் அதுக்கு தான் தருவேன். நீங்கள் உட்காந்து எழுதிட்டு இருந்தீங்கன்னா தமிழுக்கு கண்டிப்பாக டைமே பத்தாது. ஃபஸ்ட் டைம் வேறு நீங்கள் பப்ளிக் அட்டன் பண்ண போகிறீங்க, அந்த நர்வஸ் இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் வந்து நம்ம அழகாக ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கொஷினுக்குமே நீங்கள் நிறையா டைம் கொடுத்துட்டு உட்காந்துருப்பீங்க. ஸோ டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப முக்கியம். இப்போலேருந்தே எல்லாரும் ஒரு வாட்சை யூஸ் பண்ணுங்கள். கிளாஸில் வைக்கிற சின்ன சின்ன டெஸ்ட்டுக்குமே நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். ஒரு 2 மார்க்குக்கு நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுறோன்றது ரொம்ப முக்கியம். நீங்கள் படிக்காமல் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு 2 மார்க் ஓட்டுறதுன்றது வேறு. பட் எக்ஸாமில் அதை நீங்கள் ஃபாலோ பண்ண முடியாது. அட்லீஸ்ட் உங்கள் மிஸ் வந்து 5 கொஷின்ஸ் இன்றைக்கி படிச்சுட்டு வந்து 2 மார்க் எழுதுங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றாச்சும் படிச்சுட்டு போயிட்டு அந்த ஒன்றை எவ்வளோ டைம்குள்ளார எழுதுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போலேருந்தே டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் மற்ற சப்ஜெக்ட்டுக்கான கொஷின் பேப்பர் பேட்டர்னையும் போடுறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் இதை ஃபாலோ பண்ணியே படிக்க ஆரம்பிங்க. All the best. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.